Hello students, welcome to my channel Safamaths. 10th standard தங்கங்களா செல்லங்களா, உங்களுக்காக தான் இந்த வீடியோ. நிறைய பேர் வந்துட்டு கமெண்ட்ஸில் இரண்டாம் இடைப்பருவ தேர்வுக்கு வந்துட்டு கொஷின் கேட்டிருந்தீங்க. நான் வந்துட்டு மேக்ஸுக்கு வந்துட்டு ஃபஸ்ட் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். கொஷின்ஸ் வந்து நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் அதில் வந்துட்டு தமிழ், இங்கிலீஷ், சயின்ஸ், சோஷியல் எல்லாமே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம இம்பார்ட்டன்ட் சம்ஸ் வந்துட்டு இப்போலேருந்தே நீங்கள் போட்டு பார்த்துருங்க, சரிங்களா? இந்த இரண்டாம் இடைப்பருவ தேர்வுக்குள்ள இம்பார்ட்டன்ட் சம்ஸ் மட்டும் நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கலாமா? தேர்ட் சாப்டர் எடுத்துக்கோங்க. மூணாவது இயற்கணிதத்தில் வந்துட்டு பேஜ் நம்பர் 151 எடுத்துக்கோங்க. பயிற்சி 3.18. அதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு கொஷின், செகண்ட் கொஷின் இது ரெண்டுமே வந்துட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், சரிங்களா? இது வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 152 வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது கொஷின் செகண்ட் மிட்டம்க்கு வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஷின், சரிங்களா? பயிற்சி 3.18 நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸ் வீடியோவில் நான் போட்டிருப்பேன், எக்ஸாம்பிள் எக்ஸசைஸ்னு மென்ஷன் பண்ணியிருப்பேன். சப்போஸ் அதை பார்க்காதவங்க இதை பார்த்து நீங்கள் குறிச்சிக்கோங்க. இப்போலேருந்தே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? பேஜ் நம்பர் 155 வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு 3.71. ஒவ்வொரு சம்மும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் உங்களுக்கு பழக்கமாகும். எக்ஸாமில் பப்ளிக்கில் நீங்கள் ஃபாஸ்ட்டாக நீங்கள் வந்து மேக்ஸை வந்துட்டு நீங்கள் போடணும். இந்த கொஷினுக்கு இதுதான் ஆன்சர் அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் ஆயிடணும், சரிங்களா? கொஷினையும் மனப்பாடம் பண்ணிடுங்க. கொஷினை வந்துட்டு நல்லா, அதாவது மனப்பாடம்னா புரிஞ்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி போடும்போது இந்த கொஷினுக்கு நமக்கு இதுதான் நமக்கு ஸ்டெப்ஸ்ன்னு கரெக்டாக நீங்கள் போட்டுடணும், சரிங்களா? பேஜ் நம்பர் 156 வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு 3.72, எடுத்துக்காட்டு 3.73. ஸோ கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிறது எல்லாமே very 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 important question, சரிங்களா? பயிற்சி 3.19 எடுத்துக்கோங்க. 3.19 பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 157, அதில் வந்து 11, 12, 13 இந்த 3 கொஷின் இம்பார்ட்டன்ட் கொஷின். நீங்கள் இங்கிலீஷ் மீடியமாக இருந்தால் கண்டிப்பாக நான் ஷார்ட்ஸில் வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. பல அதாவது பயிற்சி 3.20 வந்துட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 1 மார்க்ஸ் ஃபுல்லாகவே நம்ம எப்போவுமே எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே 1 மார்க்ஸ் எதையுமே ஸ்கிப் பண்ணக்கூடாது, எல்லாமே நீங்கள் படிச்சுக்கணும். அடுத்து நாலாவது சாப்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பித்தாகரஸ் தேரம் மட்டும் இம்பார்ட்டன்ட், அதை கண்டிப்பாக படிச்சுக்கோங்க, சரிங்களா? அந்த தாலஸ் தேரம், தேலஸாம் அது வந்துட்டு நமக்கு இம்பார்ட்டன்ட். இதில் வந்துட்டு பொறுத்த வரைக்கும் பித்தாகரஸ் தேற்றம் தான் நமக்கு ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஸோ கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க, படிச்சிருங்க. பித்தாகரஸ் தேற்றத்தை வந்து படிச்சுக்கோங்க, சரிங்களா? இது பப்ளிக் கொஷினுமே இப்போ நீங்கள் படிச்சிங்கன்னா பப்ளிக்குமே உங்களுக்கு யூஸ் ஆகும். அடுத்து ஃபிஃப்த்து சாப்டர் எடுத்துக்கோங்க. அஞ்சாவது யூனிட், சாரி ஃபிஃப்த்து இல்லை சிக்ஸ்த்து சாப்டர். நமக்கு வந்துட்டு செகண்ட் இரண்டாம் இடைப்பருவத்திற்கு முக்கோணவியல் ஆறாவது சாப்டர்.
ஆறாவது சாப்டரில் வந்து பேஜ் நம்பர் 262 எடுத்துக்கோங்க. எடுத்துக்காட்டு 6.21, எடுத்துக்காட்டு 6.22 இம்பார்ட்டன்ட், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எடுத்துக்காட்டு 6.25. அடுத்து பயிற்சியில் வந்து பார்த்தீங்கன்னா 6.2ல் 265, பேஜ் நம்பர் 265ல் செகண்ட் கொஷின், ரெண்டாவது கொஷின். அதாவது ஒரு சாலையின் இருபுறம் இடைவெளி இல்லாமல் வரிசையாக வீடுகள் தொடர்ச்சியாக உள்ளன. அவற்றின் உயரம் √3 4 மீட்டர். பாதசாரி ஒருவர் சாலையின் மைய பகுதியில் நின்று கொண்டு வரிசையாக உள்ள வீடுகளை நோக்குகிறார். 30 டிகிரி ஏற்கோணத்தில் பாதசாரி வீட்டின் உச்சியை நோக்குகிறார் எனில் சாலையின் அகலத்தை காண்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 266ல் மூணாவது கொஷின், அஞ்சாவது கொஷின், ஆறாவது கொஷின், இது மூணுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த first question, second question important, சரிங்களா? அடுத்து பேஜ் நம்பர் 267 எடுத்துக்கோங்க. எடுத்துக்காட்டு 6.28. அடுத்து எடுத்துக்காட்டு 6.27, சரிங்களா? இது வந்துட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 268, எடுத்துக்காட்டு 6.29, எடுத்துக்காட்டு 6.30, இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட், சரிங்களா? குறித்து கொடுக்குற கொஷினை ஸ்கிப் பண்ணாமல் படிச்சிங்கன்னா நீங்கள் ஃபுல் மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதுலேயே நீங்கள் செலக்டட் கொஷின் தயவு செஞ்சு படிக்காதீங்க. நீங்கள் வந்துட்டு அந்த குறித்து கொடுக்குற இம்பார்ட்டண்ட்டாக கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணிடுங்க. பேஜ் நம்பர் 269 எடுத்துக்கோங்க. பயிற்சி 6.3ல் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ரெண்டாவது கொஷின், மூணாவது கொஷின், நாலாவது கொஷின், அஞ்சாவது கொஷின், ஆறாவது கொஷின், இதில் வந்துட்டு இது எல்லாமே இம்பார்ட்டன்ட், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 270ல் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு 6.31, எடுத்துக்காட்டு 6.32, எடுத்துக்காட்டு 6.33. ஆல்ரெடி நான் பப்ளிக் கொஷினுமே இம்பார்ட்டன்ட் கொஷின் வீடியோ போட்டிருக்கேன் போன லாஸ்ட் இயரில், அதுலேயுமே நான் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போ நீங்கள் செகண்ட் மிட்டம்க்கு இதை கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற சம் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு half yearly and annual revision, third revision, first revision எல்லாத்துக்குமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக போட்டு பார்த்துருங்க. மேக்ஸ் எப்போவுமே டெய்லி 5 சம் 10 சம் போட்டு பார்த்தா தான் நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸாம் டயத்தில் நமக்கு டென்ஷன் இருக்காது. பேஜ் நம்பர் 272ல் வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி 6.4, அதில் ஃபஸ்ட் கொஷின், செகண்ட் கொஷின், இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட் நமக்கு. ஸோ வந்துட்டு மூணாவது கொஷினுமே நான் மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 4, 5, இந்த பயிற்சி 6.4 வந்து பார்த்தீங்கன்னா 4, 5, 1, 2, 3, இது 4 கொஷினுமே இம்பார்ட்டன்ட், சரிங்களா? அடுத்து 1 மார்க்ஸ் வந்துட்டு ஃபுல்லாகவே எல்லாமே படிச்சுக்கோங்க. அடுத்து சாப்டர் 7 அளவியல். அளவியலில் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 289ல் எடுத்துக்காட்டு 7.14, கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. பயிற்சி 7.1 வந்து பார்த்தீங்கன்னா first, second, third, fifth question, அடுத்து சிக்ஸ்த்து, அடுத்து எயித்து கொஷின், நைன்த்து கொஷின். இது வந்துட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, அஞ்சாவது கொஷின், ஆறாவது கொஷின், அடுத்து 8, 9, இது ரெண்டும் இம்பார்ட்டன்ட். சரிங்களா? செகண்ட் மிட்டமை பொறுத்த வரைக்கும், இரண்டாம் இடைப்பருவ தேர்வை பொறுத்த வரைக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு 7.19 கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த லீவில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாலே உங்களுக்கு வந்துட்டு எக்ஸாம் டயத்தில் டென்ஷன் இல்லாமல் எக்ஸாம் எழுதலாம். பேஜ் நம்பர் 297 வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு 7.23. அடுத்து பயிற்சி 7.2 வந்து பார்த்தீங்கன்னா 1, 2, 3, 4, 10 இது வந்து இம்பார்ட்டன்ட். நான் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். 1, 2, 3, 4, 10வது கொஷின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. எடுத்துக்காட்டு 7.24 அதுவும் இம்பார்ட்டன்ட் இரண்டாம் இடைப்பருவ தேர்வுக்கு. அடுத்து எடுத்துக்காட்டு 7.25, எடுத்துக்காட்டு 7.26, எடுத்துக்காட்டு 7.27. சரிங்களா? அடுத்து பேஜ் நம்பர் 302. இதில் பயிற்சி 7.3 வந்து பார்த்தீங்கன்னா first question, second question, fifth question. இரண்டாம் இடைப்பருவ தேர்வை பொறுத்த வரைக்கும் 1, 2, 5 இது நமக்கு இம்பார்ட்டன்ட். ஸோ கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. அப்புறம் 1 மார்க்ஸ் எப்போதும் போல் எல்லாத்தையுமே நீங்கள் படிக்கணும். ஸோ இரண்டாம் இடைப்பருவ தேர்வை பொறுத்த வரைக்கும் 2 மார்க், 5 மார்க் இம்பார்ட்டன்ஸ் நான் குறித்து கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எக்ஸாம்ஸ் நல்லபடியாக எழுதுங்க. குவார்ட்டர்லியில் எத்தனை மார்க்ஸ்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இந்த சம் நடத்துங்க, அந்த கொஷின்ஸ் ஏதாவது இம்பார்ட்டன்ட் அந்த மாதிரி ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வீடியோ அப்லோட் பண்ணுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.